புளியம்பழம் ஏறி பிடுங்க ஆசை, நாங்கள் புளிச்ச தண்ணியை குடிக்க ஆசை. எங்கிட்ட கலர் அடிக்குது புளியம்பழம். ஏய் ஆமாம், மூஞ்சியை காமிச்சது ஓடு. வா மணி, புளியம்பழம் முடுங்க மணி. நத்தம் மெர்சல் பாய்ஸ் யூடியூப் நண்பர்கள், இன்று புளியம்பழம் பிடுங்கி சுட்டு தின்பதை இப்பை காணலாம். காணொளி நத்தம் மெர்சல் பாய்ஸ் யூடியூப் சேனல். எங்களை நாலு பேர்த்த அது என்னது அந்த என்ன அதில் வைக்கிறது ஐடியில் பார்த்துருப்பீங்க பாருங்கள். ஆனால் நான் மட்டும் வீடியோ எடுக்கிறதுனால என்னால் முன்னாடி வர முடியவில்லை. அவங்கள எடுக்க சொல்லலாம், கேமரா எடுக்க தெரியாத வேலை அவங்க. ஆஹா, எல்லாரும் பார்த்துருப்பீங்க குரங்க. இந்த குரங்க பார்த்தியா வேற லெவலில் இல்லை. பாருங்க எவ்வளோ ஒரு ஜாலியாக இருக்குது. இதாங்க கிராமத்து வாழ்க்கை.
ஐ.